ஆனால் இருந்தாலும் அவருடைய மன மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது. மனசை வந்து நிலைப்படுத்தி கொள்ளணும் அவங்க. அவங்க தான் இவங்க அனுசரித்து போகணும். மிதுனராசி மெய்யன்பர்கள் அனுசரித்து போகலைன்னா கணவன் மனைவிக்குள்ளாகவே சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பயணங்களை கொடுப்பார், ஆனால் அதனால் பிரயோஜனம் இருக்காது. அதனால் இந்த முறை வெளிநாடு போகிறேன், அந்த அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன். மிதுனராசி அன்பர்கள் புதிதாக எதையாவது செய்ய நினச்சா மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கடுமையான முயற்சியும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய இந்த ஆண்டுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம். மிதுனராசி மெய்யன்பர்கள் சர்வ ஜாக்கிரதையாக சில விஷயங்களை செயல்பட்டால் மட்டும்தான் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாவிட்டால் அதுக்கான நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் அவர் சந்திக்க நேரும்னு உறுதிப்படுத்திக்கலாம். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக இருக்கார். இவங்க வந்து ஏகப்பட்ட டென்ஷனான நேரம் இது. இவங்க வந்து சுயமாக எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. இந்த வருஷத்தில் சுய சிந்தனை கூடாது. நம்ம இந்த பிரச்சனையை முடிச்சிருவோம், நம்ம சாய்ச்சிருவோம் அப்படின்னு நினச்சி செயலாக்கம் பண்ணுறதுங்கிறது தப்பு. ஆக இவங்களை பொறுத்த வரைக்கும் விரைவாக ஒரு ஒரு விஷயத்தை வந்து கை கொள்ளணும்னா யாராவது தென் தன் தன்னை தன்னுடைய அனுதாபிகள் சொல்கிறத கேட்கணும், தான் வீட்டில் சொன்னதை கேட்கணும், மனைவி கணவன் மனைவிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டுட் இருக்கணும். யார் சொல்கிறதையும் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி சிந்தித்து செயல்பட வேண்டிய ஆண்டு இது. எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று இவர்கள் ஒரு விஷயத்தை தொட்டுட்டாங்கன்னா அது சில பிரச்சனைகளை கொடுத்துரும். ஒன்று. ரெண்டாவது ஒன்று விஷயம் என்னென்னா, அவர்களுக்கு இந்த இது இது வந்து பத்தாம் வீடு தர்ம கர்ம ஸ்தானத்தில் சனி நிற்கிறார். அவங்க மிதுனத்துக்கு வந்து தர்மம் சரியா கர்மம் சரியான்னு கேட்கக்கூடிய காலம் இது. இந்த ஆண்டு இந்த மிதுனராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு உடல்நலம் இல்லாமல் இருந்தால் க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டு. ஏன்னா பத்தில் சனி, கர்மச்சனின்னு அதுக்கு பேர். அல்லது அவருடைய குடும்பத்தில் வயதானவர்கள் உங்களுக்கு வந்து கர்மங்கள் செய்ய வேண்டிய ஆண்டாக இது இருக்கும். அது ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான்காம் வீடு இங்கேருந்து பார்க்கும் பொழுது அந்த மிதுனத்துக்கு ஒன்று ரெண்டு மூணில் கேது வர்றார். அந்த மூன்றாம் இட கேது வந்து நல்லது. ஆனால் இருந்தாலும் அவருடைய மன மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது. மனசை வந்து நிலைப்படுத்தி கொள்ளணும் அவங்க. யார்? மிதுனராசி மெய்யன்பர்கள். அதே போல் குரு வந்து மிதுனத்தில் இருந்துக்கிட்டு அவர் அங்கேருந்து ஜனசித்தம பாதவை கிட்டத்தட்ட ஏழாம் வீட்டை அவர் அங்கேருந்து பார்க்குறார். அப்போ அந்த ஏழாம் வீட்டை பார்ப்பது என்பது வந்து குடும்ப ரீதியாக சில குழப்பங்களை தர வேண்டிய ஒரு இது. குரு பார்க்க கோடி குற்றம் நிவர்த்தி தான். ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா அவங்க தான் இவங்க அனுசரித்து போகணும். மிதுனராசி மெய்யன்பர்கள் அனுசரித்து போகலைன்னா கணவன் மனைவிக்குள்ளாகவே சண்டை சச்சரவு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர் குரு வந்து தன்னுடைய வீட்டை பார்க்குறார், ஏழாம் வீடு குருவுடைய வீடாக போயிடுது. அதனால் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்ட் இல்லைனால் அனுசரித்து போகலன்னு சொன்னால் அது வம்பாக வழக்காக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. டிவோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கும் வாய்ப்புகளை பண்ணி தருவாங்க அப்படின்னு நம்ம தெளிவாகவே சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னா ஏழு எட்டு ஒன்பதாம் வீடு, ஒன்பதில் வந்து ராகு இருக்கார். பயணங்களை கொடுப்பார், ஆனால் அதனால் பிரயோஜனம் இருக்காது. அதனால் இந்த முறை வெளிநாடு போகிறேன், அந்த அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், புதுசாக எதையும் மிதுனராசி அன்பர்கள் புதிதாக எதையாவது செய்ய நினச்சா சிந்திச்சு செயல்படணும். ஏன்னா அதில் வந்து நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா ராகு வந்து பெருமாண்டத்தை காமிப்பார், ஆனால் அதில் வந்து ஒன்பதில் இருக்கிறனால பெரிய லாபத்தை தரமாட்டார். அதெல்லாம் வந்து அவங்க போட்ட அவங்களுடைய முயற்சிகள்லாம் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதுனராசிக்கார அன்பர்கள் புதிதாக எதை செய்தாலும் அதில் ரொம்ப நின்று நிதானிச்சு பண்ணணும், இல்லைன்னா நஷ்டத்தை பார்ப்பாங்க. ஆகவே குழந்தைகள் அதே மாதிரி தான், படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை மனப்பாடம் ஆகாது. இந்த முறை அதில் கஷ்டப்பட்டு உட்காந்து நேர்த்தியாக படித்தாங்கன்னு ஸ்ட்ரெயின் எடுத்து பண்ணால் தான் அது நடக்கும். அந்த மாதிரி ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கடுமையான முயற்சியும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய இந்த வேலை இந்த ஆண்டுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம். மிதுனராசி என்பவர்கள் சர்வ ஜாக்கிரதையாக சில விஷயங்களை செயல்பட்டால் மட்டும்தான் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாவிட்டால் அதுக்கான நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் அவர் சந்திக்க நேரும்னு உறுதிப்படுத்திக்கலாம். அதில் மார்க்குன்னு பார்க்கும்போது நூறு விழுக்காடு பார்க்கும்பொழுது இவங்களுக்கு நாம் ஒரு நாற்பது சதவீதம் தான் மார்க்கு தர முடியும். ஆகவே இந்த ஆண்டு இவர்களுக்கு தெய்வ பக்தியாலும் தெய்வ பலனாலும் இவங்க வந்து தன்னை வந்து சரி பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு வந்து ஐந்தாம் வீடு பார்க்கும் பொழுது சுக்கிரன் ஸ்ரீரங்கம் போய் இவங்க இவங்களுக்கு உண்டான பிரார்த்தனை வச்சுக்கிட்டாங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் தாயாருடைய அருளால் இந்த ஆண்டை இவர்கள் இனிமையாக கடப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி முடிப்போம்.